Praise the Lord. ஆளுகை செய்பவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்கிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். நீங்களோ அப்படி செய்ய மனதாயிராமல் என்று சொல்லி அங்கே ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். கர்த்தர் யூதாவின் புத்திரருக்கு தீர்க்கதரிசிகளின் மூலமாக சொல்லுகிறார், மனம் திரும்பு, மனம் திரும்பு என்று சொல்லுகிறார். பரிசுத்தமும் நீதியுமாய் வாழ தேவன் அவர்களை அறிந்திருக்கிறார். நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், இப்படி இருந்தால் நன்றாயிருக்கும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நல்ல ஆலோசனையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருக்கிறார். அவருடைய நன்மையை தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய, யூதா ஜனங்களுடைய நன்மையை அவர் விரும்புகிறார். கர்த்தர் புத்தி சொல்லுகிறார், ஆலோசனை சொல்லுகிறார். நாம் அதை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கும் சொல்லுகிறார், நமக்கும் சொல்லுகிறார். நாம் மனம் திரும்புவோம். இந்த புதிய நாளிலே நம்மிடத்திலே மனமாற்றம் உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.